இன்னைக்கு Sunday special chicken gravy, chicken biryani. பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் கிரேவி பண்ணலாம். ஒரு முக்கால் கிலோ, ஒரு நல்லா ஒரு அஞ்சு ஸ்பூனு ஊற்றிக்கலாம். அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், கல்லுப்பு போட்டுக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிடும், நமக்கு வேலை மிச்சம். நான் கிரேவிக்கும் சேர்த்தே போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. ஏன்னா சிக்கன் ஹீட்டு, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் உடம்புக்கு நல்லது. நான் பிரியாணி இப்போ நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் நெய், நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி சூப்பராக இருக்குது. நிறையா பேர் செய்யக்குள்ளே செய்ய முடியாது, நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் செய்யக்குள்ளே செய்யலாம். பூண்டு இஞ்சி முக்கால் கிலோவுக்கு ஒரு பெரிய பூண்டு ரெண்டு பூண்டு, ஒரு அஞ்சு ரூபாய் இஞ்சி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வச்சுருக்க வெங்காயம் நல்லா ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம், கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. நம்ம அரைச்சி செஞ்சோம்னா கிரேவி கொஞ்சம் நல்லா கிடைக்கும், கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மூணு த நாலு தக்காளி இதுலேயே கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிட்டேன். கொத்தமல்லி போட்டால் பசங்க எடுத்து வச்சிடுறாங்க, அதனால் நான் தக்காளி அரைக்குள்ளே அரைச்சிட்டேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் கொத்தமல்லி போட்டு. இது நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு. தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா கலர் மாறணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு. இதே கலர் மாறணும் நல்லா, இல்லைன்னா டேஸ்ட் வராது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்க. வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சூப்பராக நாங்கள் எப்பயுமே பாருங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி ஊற்றியாச்சு. அஞ்சு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கொத்தமல்லி கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி வச்சுக்கோங்க, நிறைய போடாதீங்க, சும்மா ஒரு ரெண்டு கில்லு அவ்வளோதான். அதில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் தெரியாது, அது வேஸ்ட் ஆகாத இருக்கும், நமக்கு உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறணும், அடியே பிடிக்கல பாருங்க. கொஞ்சம் கூட ஸ்டவ் ஸ்லோ வச்சுக்கோங்க. பாருங்க, கலர் மாறிடுச்சு. ஒரு பச்சை மிளகாய் முழுசும் போட்டுக்கோங்க, நடுவில் ஹோல்ஸ் போட்டு. பாருங்க, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, வெறும் தனியாத்தூள். இல்லை இந்த மாதிரி பேர் எழுதி வச்சுக்கோங்க, பார்த்து பார்த்து நம்ம தேடுறத விட பாருங்க. கரம் மசாலா டக்குன்னு அந்த பேர் பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் இருக்குது. மிளகாத்தூள் பாருங்க, சும்மா ஒரு ஸ்பூனு. காரம் அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொடுங்க. நம்ம வறுத்து தான் அரைக்கிறோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் வறுத்துட்டா அந்த வாசனையே தனி. பாருங்க, போட்டு வறுக்கக்குள்ளேயே நல்ல வாசனை. சும்மா குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு.
பெப்பர் ஒரு ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கட்டாயம் பெப்பர் போடுங்க. வறுக்கறிக்கு பெப்பர் போட்டிங்கன்னா ரொம்ப, அது சிக்கனுக்கு கட்டாயம் போடணும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா கறி அது நல்லா அந்த மசாலா நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். நல்லா அந்த மசாலே வேகணும் கொஞ்ச நேரம். அது நல்லா தண்ணி விட்டு வேகும். ஆனால் நம்ம தண்ணி அலசி தண்ணியே இல்லாத சுத்தமாக வடிகட்டி வச்சுக்கணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. சப்பாத்திக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டே தனி லெவல். இட்லிக்கெல்லாம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி நல்லா யூஸ் ஆகும் சாப்பாட்டுக்கு. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வேகட்டும். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கணும். அப்படியே வேகட்டும். எல்லாம் போட்டாச்சு. இது நல்லா பாருங்கள், ஒரு டம்ளர் நல்லா அந்த மசாலா வெந்துருச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு ஒரு ட ஒரு முக்கால் டம்ளர், ஒன் ஒன்றே முக்கால் டம்ளர் இது ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கிரேவி சேர்த்து வேணால் ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க. சின்ன டம்ளரில் மூணு டம்ளரு, பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் ஊற்றுங்க. எனக்கு கிரேவி கொஞ்சம் தான் தேவை, நிறையா தேவையில்ல. நல்லா வேகட்டும். அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. நல்லா பாருங்கள், நல்லா வெந்த உடனே அப்படியே பெரட்டின மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும் ஒரு கால் மணி நேரம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சண்டேவில் மட்டும் வீடியோ பண்ணவே முடியாது, ஞாபகம் இல்லை. எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டேன். கிரேவி ஆன உடனே பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பிளேட்டில் போட்டு கொடுத்துருவேன். அது மாதிரி போட்டு கொடுத்துட்டேன் எல்லாருக்கும். அப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு ஞாபகம் வந்து. வாங்க, சூப்பராக பாருங்கள் அதே கிரேவி. இது வந்து மட் இது பிரியாணிக்கு அப்படியே வாங்க சூப்பராக சிக்கன் கிரேவி சாப்பிட்லாம். பாருங்கள், தேங்காய் எதுவுமே இல்லாத பாருங்கள் எவ்வளோ கொல கொலன்னு இருக்குது. சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க, சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி.